ஹாய் எல்லாருக்கும் பிரகாஷ் நடராஜன் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியூசிலாந்துக்கு இந்தியாவிலிருந்து நேரடியாக வேலைக்கு அப்ளை பண்ணி எப்படி வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தலைப்பில் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம், ஒரு வீடியோவில் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, எல்லாரும் நியூசிலாந்துக்கு வந்து வர முடியாது வர முடியாதுன்னு நெகட்டிவாகவே சொல்கிறீங்க, எப்படி தான்ப்பா வர்றது, நியூசிலாந்துக்கு வர்றதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்க நேரடியாக வேலைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவரோட அந்த கமெண்டின் அடிப்படையில் தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்கேன். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த அகாமடேஷனை பற்றி ஒன்று சொல்லிடுறேன். இந்த ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்டேக்ல ஒரு கபிள்ஸாவோ இல்லை வந்து ஒரு ஸ்டூடெண்டாகவோ வரும் பட்சத்தில் அகாமடேஷன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் இருபது நாள்லயோ இல்லை ஒரு முப்பது நாள்லயோ வரப்போறீங்க நியூசிலாந்துக்குள்ள அப்படின்னா, என்னோட கீழே கொடுக்குற அந்த மெயில் ஐடிக்கு அகாமடேஷன் சம்மந்தமாக மெயில் பண்ணுங்க. உங்களோட வாட்ஸ்அப் நம்பரோட மெயில் பண்ணுங்க, சரிங்களா? நான் வந்து கான்டாக்ட் பண்றேன். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்தியாவிலிருந்து நேரடியாக நியூசிலாந்துக்கு வந்து வேலைக்கு வந்து அப்ளை பண்றது எப்படி அப்படின்னு தான் அந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, அன்ஸ்கில்டு ஜாப் பற்றி தான் கேட்குறீங்க. அதாவது வந்து அண்ணா ஒரு மாட்டு பண்ணையில வேலை இருக்கா, இல்லை வந்து ஒரு பழம் பறிக்கிற வேலை இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது மாதிரியான வேலைக்கு நேரடியா இந்தியாவிலிருந்து நியூசிலாந்துக்கு வரலாமா அப்படின்னா அதுக்கு சாத்தியக்கூறு இருக்கா இல்லையானா சாத்தியக்கூறு இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அந்த சாத்தியக்கூறு எப்படி ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் லாட்ரி சீட்டுங்கிறது தடை, ஆனா கேரளாவில் லாட்ரி சீட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். ஆனா லாட்ரி சீட்டு வந்து கண்டிப்பா உழுவும் தான், உழுவாம இருக்காது இல்லையா? ஆனா யாருக்காவது ஒருத்தருக்கு தான் உழுவும் அந்த லக்கு அடிப்படையில். அது மாதிரி தான் இந்தியாவிலிருந்து டேரக்டா அந்த மாட்டு பண்ண வேலைக்கோ இல்ல பழம் பறிக்கிற வேலைக்கோ அப்ளை பண்ணும்போது ரொம்பவே வந்து பர்சன்டேஜ் கம்மி தான், ஆனா சாத்தியக்கூறு இருக்கு. அந்த சாத்தியக்கூறு இப்போ இருக்கு, அது எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணி வரலாம் அப்படிங்கிறத நான் வந்து தெள்ள தெளிவா வந்து நான் உங்களுக்கு நான் சொல்றேன். இந்தியாவில் இப்போ நீங்க இருக்கீங்க, இப்போ நீங்க வந்து இப்போ நியூசிலாந்துக்கு ஒரு ஒரு உதாரணத்துக்கு மாட்டு பண்ணைக்கே வேலைக்கு தேடுறாரு, ஃபார்ம் ஜாப்ஸே தேடுறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். அப்ப என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இந்தியாவில் இருக்கும் பட்சத்தில் நியூசிலாந்துக்கு வேலை தேடுறதுக்கான சில வெப்சைட்டுகள் இருக்கு. அது என்னென்ன வெப்சைட் அப்படின்னா, ஒன்னு வந்து Seek, அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா ட்ரேட்மி, அப்புறம் லிங்க்டின். இது மூணோட லிங்கையும் வந்து நான் என்னோட வீடியோ கீழே கொடுக்குறேன். இப்போ அந்த மூணு வெப்சைட்லயுமே நம்ம வந்து ஜாப் தேடலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து இப்போ நியூசிலாந்துக்கு ஃபார்ம் ஜாப்ஸ், அதாவது மாட்டு பண்ணையில் உள்ள வேலைக்கே தேடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க சீக்கில் போயிட்டு ஃபார்ம் ஜாப்ஸ்னு அடிங்க, அதுல வந்து நிறைய ஜாப்ஸ் வரும். அது எல்லாத்துக்கும் நீங்க வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்க அப்ளை பண்ணும் பொழுது நீங்க என்ன பண்ணுங்க, அந்த ஹெட்லைன்லயே ஃபார்ம் ஜாப்ஸ் அப்படின்னு அடிக்கும் பொழுதே பக்கத்துல வந்து ஸ்பான்சர்டு அப்படின்னு ஒரு வேர்டை போட்டு பாருங்க. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து அந்த ஃபார்ம் ஜாப்ஸ் நீங்க அடிக்கும் பொழுது அது உள்ள போய் பாத்தீங்கன்னா விசா ஸ்பான்சர்ஷிப் அவைலபிள்னு போட்டிருப்பாங்க. அது போட்டிருக்கும் பட்சத்துல தான் அவங்க தான் வந்து நம்மளுக்கு வந்து விசா ஸ்பான்சர்ஷிப் பண்ண முடியும். அதே மாதிரி போர்ட்டல்னு வச்சுங்களேன், எங்கேயுமே போர்ட்டல் அப்படின்னா அப்ப நியூசிலாந்துக்குள்ள உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அந்த வேலை கிடைக்கும். ஸோ அப்ப நம்ம இந்தியாவில தானே அப்ளை பண்றோம், அப்ப என்ன பண்ணணும், கண்டிப்பா அந்த வேர்டு இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க ஃபில்டர் பண்றதுக்காக தான் நான் சொன்னேன், ஃபார்ம் ஜாப் ஸ்பான்சர்டு அப்படின்னு போட்டு தேடுனீங்கன்னா கண்டிப்பா அந்த ஃபில்டர் ஆகி நம்மளுக்கு விசா ஸ்பான்சர் கொடுக்குறவங்களா வருவாங்க. அவங்கள என்ன சொல்லுவாங்க, அந்த எம்ப்ளாயர் என்ன சொல்லுவாங்கன்னா அக்ரிகேட்டட் எம்ப்ளாயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து நமக்கு வந்து விசா ஸ்பான்சர் பண்ண முடியும். ஸோ அந்த எம்ப்ளாயர்கிட்ட தான் நம்ம வந்து வேலையும் தேடணும். ஸோ நீங்க வந்து இப்போ மாட்டு பண்ண வேலை தேடுறீங்கன்னா ஃபார்ம் ஜாப்னு தேடுங்க, ஒரு டிரைவர் தேடுங்கன்னா டிரைவர்னு போட்டு தேடுங்க. எல்லாமே தேடும் பொழுது அந்த ஜாபுக்கு போய் அப்ளை பண்ணும் பொழுது நியூசிலாந்து சிவி ஃபார்மேட்டை ஒன்று தயார் பண்ணி அப்ளை பண்ணுங்க. உடனே நீங்க கேட்பீங்க நியூசிலாந்து சிவி ஃபார்மேட்னா என்ன? நியூசிலாந்து சிவி ஃபார்மேட்லாம் ஒன்றும் பெரிய கம்ப சூத்திரம்லாம் கிடையாது. ஒரு பேஜுக்கு ரெடி பண்ணுங்க. ரொம்ப கலர் கலர்லாம் போடாம உங்களோட பேர் என்ன, உங்களோட வயசு என்ன, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, உங்களோட ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது ஏதாவது மாட்டு பண்ணையில ஏதாவது வேலை பார்த்திருக்கீங்களா, அப்புறம் வந்து அந்த மாட்டு பண்ணையில ஏதாவது வாகனங்கள் இயக்கியிருக்கீங்களா, அதாவது இந்த டிராக்டரோ வேற எதுவும் அந்த மாதிரி எதுவும் இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி ஒரு சிவியை வந்து ரெடி பண்ணுங்க. இதெல்லாம் வச்சு அப்ளை பண்ணிட்டீங்களா? அப்ளை பண்ணும் பட்சத்தில் அவங்க உங்களோட சிவியை செலக்ட் பண்ணும் பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ஒரு மெயில் அனுப்புவாங்க. அந்த மெயிலில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்று ஃபோன் கால் இன்டர்வியூவோ இல்லை ஜூம் மீட்டிங்கோ ஏதோ ஒன்று உங்களை வந்து கண்டிப்பாக அவங்க வந்து பேசி பார்ப்பாங்க. ஏன் பேசி பார்ப்பாங்கன்னா இப்போ நீங்கள் அன்ஸ்கில்டு அப்ளை பண்ணும் பொழுது உங்ககிட்ட போயிட்டு டெக்னிக்கல் ஸ்கில்லாம் கொஸ்டின் கேட்க போறது இல்லை. இவர் வந்தா கேரக்டர் வைஸாக கரெக்டாக இருப்பாரா, ஒரு ஒப்பீனியன்டா இருப்பாரா அப்படிங்கிறத பற்றி தான் செக் பண்ண போறாங்க. ஸோ அதனால வந்து உங்களோட பேசும்பொழுது இவன் சரிப்பட்டு வருவானா வர மாட்டானாங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வந்து அவங்க செக் பண்றதுக்கான ஒரு காலாக தான் அது இருக்கும். நீங்க பேசும்பொழுது ஹானஸ்டா பேசுனீங்கன்னா அது வந்து கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, அவரும் கால் பண்ணிட்டாரு. இப்போ அந்த இடத்துல கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் அனுப்புவாங்க. அடுத்து ஆஃபர் லெட்டர் அனுப்பும் பட்சத்தில் அந்த ஆஃபர் லெட்டர் நீங்க வந்து சைன் பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா அப்புறம் அந்த கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து அக்ரிகேட்டட் எம்ப்ளாய்ங்கிறதுனால கண்டிப்பா வந்து ஒரு எல்ஏ, அதாவது லைசன்ஸ் எமிகிரேஷன் அட்வைசர் வச்சிருப்பாங்க. அவங்கள்ட்ட உங்களுக்கு விசா ப்ராசஸ்க்கு கொடுத்துருவாங்க. அவங்க தான் திருப்பி உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இப்பதான் வந்து ஏஇடபிள்யூவி அப்படிங்கிற ஒரு விசாவுக்கு நம்ம எலிஜிபிளே வர்றோம். ஏன்னா உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் இப்போ வந்துருச்சு அப்படின்னா என்னன்னா அக்ரிகேட்டட் எம்ப்ளாயர் ஒர்க் விசா, அந்த விசாவுக்கு கீழே தான் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. இப்போ அந்த விசாவுக்கு கீழே அப்ளை பண்ணும் பட்சத்தில் அந்த லைசன்ஸ் எமிகிரேஷன் அட்வைசர் இருக்காங்க இல்லையா, அஸ் பர் எமிகிரேஷன் வெப்சைட்ல என்னென்ன இருக்குதோ அது பிரகாரம் அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ நீங்க என்கிட்ட கேட்குறீங்களா, அந்த ஃப்ராட் ஏஜென்ட் வந்து சொல்லும்பொழுது டெல்லியில போய் எடுக்கலாமா இல்ல குஜராத்தில் போய் மெடிக்கல் எடுக்கலாமாலாம் கேட்குறீங்களா, அப்புறம் போலீஸ் வெரிஃபிகேஷன் சும்மா சம்பந்தமே இல்லாம ஏஜென்ட் போய் பார்த்தோன்னே என்ன மெடிக்கல் போட சொல்லிட்டாரு, என்ன பிசிசி, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டெப்பே வரும். இந்த ஸ்டெப்ல தான் அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் தென் நியூசிலாந்துக்கு மெடிக்கல் அப்படின்னா அப்போலோ கிரீம்ஸ் ரோட்ல போட்டாலே போதுமானது, அவ்வளவுதான். சரிங்களா? அப்புறம் அவங்க மெடிக்கல் எடுக்கணுமா பிசிசி எடுக்கணுமாங்கிறதெல்லாம் அந்த வெப்சைட்ல உள்ளபடி சொல்லுவாங்க. ஒரு சில இதுக்கு வந்து அதாவது இங்கிலீஷ் டெஸ்ட்டும் தேவைப்படலாம். அதுவுமே வந்து அதுக்கு தே உங்களோட குவாலிஃபிகேஷனை பொறுத்து, அதாவது வந்து உங்களோட ஜாப் பொசிஷனை பொறுத்து அவங்க சொல்லுவாங்க. அது வந்து தேவையா தேவை இல்லையாங்கிறதும் வந்து அந்த இடத்துல அவங்க சொல்லுவாங்க. தேவையா இருக்கும் பட்சத்தில் அந்த இங்கிலீஷ் எக்ஸாம் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலதுக்கு இல்லாமே இருக்கலாம். அது என்னங்கிறதெல்லாம் அவங்க தான் சொல்லுவாங்க. அவங்க கேட்குற விசா டாக்குமெண்ட் பிரகாரம்லாம் நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க விசாவும் ஃபைல் பண்ணுவாங்க. இவ்வளவு நான் சொன்னேன் இல்லையா, இது ஏதாவது ஒரு இடத்துல உங்ககிட்ட வந்து ஒரு ரூபா காசு கேட்டாலும் நீங்க வந்து வந்துடணும், வெளில வந்துடணும், நீங்க ப்ராசஸ் பண்ணக்கூடாது. ஏன் சொல்றேன்னா எந்த இடத்துலயும் காசு வாங்கவே மாட்டாங்க. சரிங்களா? சீக்கு வெப்சைட் தானே, அதுவுமே ஆனஸ்டா இருக்கும்னு நம்பக்கூடாது. ஏன்னா அந்த சீக்கு வெப்சைட்லேயே போட்டிருப்பாங்க, இதுலயும் ஒரு சில ஸ்கேமுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களே போட்டிருப்பாங்க. ஸோ அதனால இதுலயும் ஸ்கேம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்கேயுமே வந்து காசு கேட்டால் கொடுக்காதீங்க. ஏன்னா இது லீகலாக பண்ணும் பட்சத்தில் நம்ம ஒரு ரூபா கூட காசு கொடுக்க தேவை கிடையாது. சரியா? சரி, ரைட். இப்போ நீங்கள் வந்து விசாவுக்கு எல்லா டாக்குமெண்ட்டும் அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க, அவங்க கேட்டதன் பிரகாரம் செக் லிஸ்ட் பிரகாரம் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க விசா ஃபைல் பண்ணிடுவாங்க. விசா ஃபைல் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லபடியாக விசாவே வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் டிக்கெட் போட்டு ஸ்ட்ரைட்டாக நியூசிலாந்துக்கு நீங்கள் இங்கே வந்துடலாம். இதுதான் வந்து ஒரு அக்ரிகேட்டட் எம்ப்ளாயர் ஒர்க் விசாவுக்கு உண்டான ப்ராக்ரஸ். இது அதாவது ஜாப் ஆஃபர் இல்லாமல் இந்த விசாவுக்கு நம்ம அப்ளைவே பண்ண முடியாது. சரிங்களா? வித்தவுட் ஜாப் ஆஃபர் இல்லாமல் பண்ணவே முடியாது. நான் தெள்ள தெளிவாக நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி ஊரில் பல ஏஜென்ட்டுகளை வந்து ஏமாற்றிட்டு திரியிறான், பயங்கரமாக திரியிறான். நான் அதை பற்றி வந்து டீப்பாக ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடியே போட்டிருக்கேன். திருப்பியும் நான் வந்து மேக் பண்ண தான் சரியாக வரும் போல. ஏன்னா இப்போ நிறைய மெயில்கள் வந்து திருப்பி திருப்பி அதை பற்றி வந்துகிட்டு இருக்கு. நான் அதை பற்றி கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் லீகலான முறையில் நியூசிலாந்துக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சீக்கி வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும். அப்புறம் எம்ப்ளாயருக்கு பிடிச்ச, அதுவும் அக்ரிகேட்டட் எம்ப்ளாயராக நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணணும். அவருக்கு பிடிச்சிருந்தா நம்மளை செலக்ட் பண்ண போறாரு. செலக்ட் பண்ணும் பட்சத்தில் அவர் உங்களுக்கு கால் பண்ணுவார். கால் பண்ணும் பட்சத்தில் நீங்கள் பேசணும். அதுவும் பிடிச்ச பட்சத்தில் அப்புறம் ஆஃபர் லெட்டர் கொடுப்பாரு. ஆஃபர் லெட்டர் கொடுத்தா அப்புறம் ஒரு எல்இயை பேசி அவங்க விசா ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து நியூசிலாந்துக்குள்ளேயே வர முடியும். இவ்வளோ ப்ராசஸ் நமக்கு இருக்குது, சரிங்களா? இது வந்து மிகவும் அரிதான ஒன்று தான். உடனே பிரகாஷ் நடராஜன் நான் ஒரு யூடியூப் சேனல் பார்த்தேன், அவர் வந்து மாட்டு பண்ணையில் அந்த மாதிரி வேலை இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காரு. உடனே பார்த்துட்டு நீங்கள் உடனே வந்து எல்லாரும் ஆர்வமாக கிளம்பிடாதீங்க. இது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வந்து ரொம்ப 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 வந்து வாய்ப்பு கம்மி தான். நீங்கள் இதில் எதுவும் காசெல்லாம் செலவு பண்ண போறது இல்லை. ஒரு சிவி ரெடி பண்ண போறீங்க, கூகுளில் போயிட்டு வெப்சைட்டில் அந்த சீக் வெப்சைட்டில் அப்ளை பண்ண போறீங்க, முயற்சி பண்ணி பாருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து நியூசிலாந்துக்குள்ள வந்து எளிதாக வர்றதுக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஸ்டூடெண்ட் விசாலாம் நிறைய பேர் வர்றாங்க. உடனே நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தால் வேலை கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கெல்லாம் உத்தரவாதம் வந்து நான் கொடுக்க முடியாது. ஏன்னா இங்கே ஆல்ரெடி ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தவங்கலாம் வேலை கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்க தான் செய்யுது அந்த விசாவில் வந்தாலுமே. ஏன்னா இப்போ அப்படி தான் இருக்குது சுச்சுவேஷன், அவ்வளோதான் நான் சொல்ல வரேன். இப்போ டிபெண்டா ஒய்ஃபாக இருக்கும் பட்சத்தில் ஒருத்தங்க ஸ்டூடெண்டாக வர்றாங்க, ஒருத்தங்க டிபெண்டாக கூட வரலாம். அதுவும் நியூசிலாந்தில் வர ஒரு வழி. அப்புறம் வந்து இன்னொரு வழிகள் என்ன அப்படி இருக்குது அப்படின்னா, நியூசிலாந்துக்குள்ள வர்றதுக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஃபீல்டில் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிவில் இன்ஜினியர்னு வச்சுக்கோமே, அவர் மோர் தென் வந்து ஒரு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஸ்கில்டு மைக்ரண்ட் ஒரு விசா இருக்குது, அதில் ஏதோ ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இந்த விசாவை பற்றி எனக்கு சரியாக தெரிய வரல, நம்ம ராங் இன்ஃபர்மேஷன் கொடுக்க விரும்பல. ஸோ அந்த பாத்து வேலையும் வர்றாங்க. ஆனால் அதுவுமே கொஞ்சம் ரிஸ்க்குன்னு தான் சொன்னாங்க, அவ்வளோதான் நான் கேட்ட வரையும். ஸோ அது மூலியமாகவும் இங்கே வந்திருக்காங்க. இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் அதிக பேர் பார்த்துட்டீங்கன்னா நான் சந்திக்கிற ஆள் வந்து இங்கே ஸ்டூடெண்டாக இருப்பாங்க, இல்லைன்னா என்னைய மாதிரி இப்போ என் ஒய்ஃப் இங்கே படிக்க வந்தாங்க, நான் டிஃபரெண்ட்டில் தான் இங்கே வந்தேன், என்னைய மாதிரி டிஃபரெண்டாக இருப்பாங்க. நான் அதிக பேர் அப்படி தான் சந்திக்கிறேன். ஆனால் வந்துட்டு டேரெக்டாக நான் வந்து நான் அந்த ஜாப்புக்கு வந்தேன் அப்படிங்கிற ஆட்களை மீட் பண்ணதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து குறைவு தான். நான் அதுக்காக வந்து உங்களை டிமோட்டிவேட் பண்ணலாம் நான் சொல்ல கிடையாது. என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத நான் லீகலான முறையில் நான் வந்து உங்களுக்கு தெல்ல தெளிவாக நான் சொல்லிட்டேன், சரிங்களா? இதே முறையை பயன்படுத்தி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. எந்த இடத்துலையும் ஏஜென்ட்டை நீங்கள் போகாதீங்க, தயவு செஞ்சு ஏஜென்ட் கிட்ட போகாதீங்க. ஏஜென்ட்டுகள் கண்டிப்பாக இது வந்து பண்ணவே முடியாது. இந்த இடத்துல வந்து இந்த தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அப்புறம் வந்து திருவாரூர் மாவட்டம்லாம் நிறைய ஏஜென்ட்டுகள் வந்து ஐம்பதாயிரம் கொடுங்க, ஒரு லட்சம் கொடுங்கன்னு சொல்லி நிறைய காசு வாங்கிட்டு இருக்கதா நான் கேள்விப்பட்டேன். நேரடியாக நியூசிலாந்துக்கு வந்து வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு ரூபாவோட காசு கொடுக்காதீங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட ஒரு கதை நான் சொல்கிறேன். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா தஞ்சாவூர்லேருந்து எனக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் நம்பரோட வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்டும் வச்சு அனுப்பியிருந்தாங்க. அந்த டாக்குமெண்ட் பார்த்துட்டிங்கன்னா அண்ணாச்சி கடையில் மளிகை கடையில் உள்ள ஒரு சீட்டு மாதிரி தான் இருந்துச்சு. ஃபோன் அடிச்சு கேட்டேன், என்னம்மா அதை அனுப்பியிருக்கீங்களான்னு சொன்னாங்க. இது வந்து இந்த டாக்குமெண்ட் வந்து இது வந்து நியூசிலாந்து விசாவா அப்படின்னு. இது விசா உண்மையாக பொய்யாங்கிறதெல்லாம் இருக்கட்டுமா, இது வந்து மொத்தத்தில் ஒரு பேப்பர்மா அப்படின்னு. அது எப்படின்னாங்கிறங்க, விசா அப்ரூவ்டுன்னு போட்டு ரெட் ஸ்டாம்பெல்லாம் குத்தி, இங்கே நியூசிலாண்ட்லேருந்து நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்கன்னு தெரியும். யாருக்காவது விசாவில் ரெட் ஸ்டாம்பெல்லாம் அப்ரூவ்டுன்னு குத்துவாங்களா, அதே மாதிரிலாம் குத்தி வந்துருந்துச்சு. சரிம்மா இது எப்படிம்மா, யார் அனுப்புனது, என்ன கதைன்னு கேட்டேன். இவங்க வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறாங்களாம். இவங்க வந்து என்ன பண்ணியிருந்திருக்காங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. ஃபங்க்ஷனில் ஒரு திருடன் அறிமுகமாயிருக்கான். இவங்க உடனே அவங்கள்ட்ட வந்து பேசியிருக்காங்க. பேசும்பொழுது நான் வந்து நியூசிலாந்துக்கு ஆள் அனுப்புறேன்னு அந்த திருடன் சொல்லியிருக்கான். இவங்க உடனே நம்பிக்கிட்டு, யார் இவங்களை மேக்கப் ஆர்டிஸ்டாக ஒரு ஒரு சில பேர் நம்புவாங்க இல்லையா, இவங்களை நம்பி ஒரு அறுபது பேரை கொண்டு போய் இந்த அம்மா அங்கே கோத்து விட்டுருக்கு. எப்படி இந்த அம்மா சும்மா கோத்து விட போகுது, பொது நல கோத்து விட போகுது, இந்த அம்மாவுக்கு ஏதாவது அஞ்சு பத்து பிச்சை தரேன்னு அவன் சொல்லியிருப்பான். அதோட இந்த அம்மா போய் கோத்து விட்டுட்டு உங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் கேட்டேன், அம்மா அறுபது பேரை நீ ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கியே, யாராவது ஒருத்தன் அந்த திருடன் வந்து நியூசிலாந்துக்கு அனுப்பியிருக்கானா? யாராவது ஒருத்தங்களை அனுப்பியிருந்தா அந்த அவங்கள்ட்ட கான்டாக்ட் நம்பர் வாங்கி நீங்கள் நியூசிலாந்து போயிட்டீங்களா, இவர் அனுப்பியிருக்காரா, இவர் கரெக்டான ஆளான்னு நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாமான்னு கேட்டேன். இல்லை நான் ரொம்ப நம்பிக்கையான ஆள். எதை வச்சுமா நம்பிக்கையானு சொல்கிறேன், நம்புனீங்கன்னா ரைட்டு, எதை வச்சு நம்பினேன்? ஒரு ஆள் அனுப்புனாப்லையா, அனுப்புனவர்கிட்ட நீ எதுவும் பேசுனியான்னு நான் கேட்டேன். அதுக்கு உண்டான பதிலே இல்லை. சரிங்களா? அறுபது பேரை கோத்து விட ஒன்று சொல்லிச்சு, நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து நீ என்ன பண்ண போற? நீ போயிருவ. அறுபது பேரோட நிலைமை பாவம், அவங்கெல்லாம் ஏதாவது கஷ்டப்பட்டு உழைக்கணும்னு சொல்லி உன்கிட்ட வந்து ஏதாவது காசை கொடுத்துட்டு இங்கே வந்துட முடியாதான்னு அவங்கள ஏக்கத்தில் போய் காசை கொடுத்துருப்பாங்க. அவங்கள குறை சொல்ல முடியுமா சொல்லுங்க? பாவம், நீ வந்து ஒன்னே நம்பினவனுக்கு நீ வந்து ஆப்பு வச்சுட்டு நீ கிளம்பிட்ட, உனக்கு கமிஷன் வந்திருக்கும். இந்த மாதிரியெல்லாம் கூத்துகள் நடக்குதுங்கிறத நான் சிம்பாலிக்காக அதை நான் சொன்னேன். நிறையா இது மாதிரி தமிழகத்தில் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏஜென்ட்டுகள் ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் அதனால தெள்ள தெளிவாக சொல்கிறேன், எந்த இடத்துலையும் ஏஜென்ட்டுக்கிட்ட ஒரு ரூபா காசு கொடுக்காதீங்க. முன்பணம் ஐம்பதாயிரங்கிறாங்களாம், அப்புறம் கேட்டால் மூணு லட்சங்கிறாங்களாம். இதெல்லாம் நிறையா வந்து வருது. எனக்கே வந்து மெயில் பண்ணுவாங்க ஒரு சில பேர், ஸ்டூடெண்ட் விசாவில் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்புறம் என்னோட கன்சல்டன்சியை சொல்லிவிடுவேன், அவங்க அங்கே ஃபாலோ பண்ணிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஸ்டூடெண்ட் விசா ஃபாலோ பண்ணாமல் வேறு எங்கேயாவது அலறி அடித்து போய் விசாரிச்சு அப்புறம் வந்து சென்னையில் ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசினாப்புல, ஒர்க் பர்மிட்டே நான் போட்டு தரேன் அப்படிங்கிறாரு. ஆனால் வந்து மெடிக்கல் மட்டும் வந்து டெல்லியில் போடணுங்கிறாரு, அது இருபதாயிரம் முப்பதாயிரம் கேட்குறாரு அப்படிங்கிறது. நான் என்ன சொல்லுவேன், அவனோட எண்ணம் வந்து உங்கள்கிட்ட வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் பணம் போடுறது மட்டும்தான். ஸோ அந்த மெடிக்கலுக்கான காசை போட்டுட்டு அவன் எஸ்கேப் ஆயிடுவான். ஸோ அதனால் வந்து எதுவும் கொடுத்துறாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நான் மேலே வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, நியூசிலாந்துக்கு அன்ஸ்கில்டு ஜாப்புக்கு வர்றதுக்கு என்னென்ன முறைகள்ங்கிறத நான் மேலே சொல்லிட்டேன். அந்த முறையை பின்பற்றி வீட்டில் உட்காந்துட்டு அப்ளை பண்ணுங்க. இப்படி தான் ப்ரொசீஜர் பண்ணணும். இதை இல்லாமல் எந்த ஏஜென்ட்டையும் நம்பி ஒரு ரூபா காசு கொடுக்க வேண்டாம். நம்ம டீப்பாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். யார் யாரெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக ஏஜென்ட்டுக்கிட்ட காசு கொடுத்துட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாம் எனக்கு மெயில் பண்ணுங்கள். அது ஏஜென்ட்டோட நேம் கூட பண்ணுங்கள். கூடிய விரைவில் எல்லா ஏஜென்ட்டையும் என்னோட வீடியோவில் வந்து அம்பலப்படுத்தலான்னு இருக்கேன். எவனும் வந்து ஏமாற்றக்கூடாது, சரிங்களா? நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோ வந்து அதுக்காக நான் தனியாக போடலான்னு இருக்கேன். இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது, ஒருத்தர் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, இந்த மாதிரி நேரடியாக வர முடியுமா நியூசிலாந்துக்கு அப்படின்னு சொல்லி. அவருக்கான பதில் தான் அந்த வீடியோ. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் விரைவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.